We buy any car, get best value and instant payment. TikTok sold. என்னங்க இது போர்டெலாம் புதுசாக பளபளன்னு இருக்குன்னு பார்க்குறீங்க? ஆமாங்க, நம்ம திருப்பூர் car zonez இப்போ Cars24 கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ Cars24 network கூட ஜாயின் பண்ண மூலமாக ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குங்க. கார் எல்லாமே பாருங்க, ரொம்பவே பளபளன்னு இருக்கு. இன்ட்ரோடக்ஷன்ல நம்ம சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து விஷ்ணு கார்ஸ் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றான்னு கேட்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ மக்களே, நம்ம திருப்பூரில் car zone பேசிட்டு இருக்கேன். நான் உங்கள் வித்யானந்தன் பேசிட்டு இருக்கேன். நம்ம திருப்பூர் car ஜோனில் இப்போ Cars24 வந்தாச்சுங்க. நம்ம திருப்பூரில் Cars24 இன் ஃபஸ்ட் டைமாக Cars24 பண்ணி வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அந்த ஓப்பனிங் தான். இன்னைக்கு நம்ம விஷ்ணு பிரதர் வந்திருக்கிறாரு.
கார் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நீங்கள் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கார் விற்கணும்னா நீங்கள் வந்துட்டு Cars24க்கு மூலமாக இவங்க மூலியமாக வந்தீங்கன்னா இவங்க ஆக்ஷன் போட்டு ஒரு கஸ்டமர் கிட்ட ஒரு நல்ல ஒரு கோட் வாங்கி அந்த கோட்டுக்கு அந்த காரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இங்கே சேல் பண்ணுறதுக்கு நிறுத்திருப்பாரு. ஸோ அந்த காரை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எங்கே வேணால் ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்கள். குவாலிட்டிங்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ரேட்டு குவாலிட்டி ரெண்டுமே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இவரை நம்பி வாங்க. காரை விற்கணுன்னா 1 ஹவரில் நீங்கள் விற்றுடலாம். அப்போவே ஃபுல் செட்டில்மெண்ட் நீங்கள் வாங்கிக்க முடியும். கார் வாங்கணுன்னா இங்கே எல்லாமே வித் சர்டிஃபைடாக உங்களுக்கு அண்டர் கஸ்டமர் ப்ரூஃபில் நல்ல குவாலிட்டியான கார் கிடைக்கும். ஸோ நீங்கள் கார் வாங்கணும் விற்கணுன்னா மறக்காமல் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
திருப்பூர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் காரை விற்கணும்னா Cars24ல நம்ம car zone திருப்பூரில் வந்தீங்கன்னா வித்தின் அவர் 1 ஹவரில் வந்து உங்கள் காரை நல்ல பெஸ்ட் மார்க்கெட் ப்ரைஸுக்கு நம்ம சேல் பண்ணி இன்ஸ்டன்ட் கேஷ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்படி பளபளன்னு இருக்கிற கார் மேலே சறுக்கி விளையாடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சீஃப் கெஸ்ட் கோபிச்செட்டிப்பாளையம் விஷ்ணு கார்ஸ் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக நீங்கள் கார் சேல் பண்ண முடியுங்க. வித்தின் 1 ஹவரில் நீங்கள் கார் சேல் பண்ணிடலாம். நம்ம கார் ஜோன்ஸில் எப்பவுமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கார்ஸ்லாம் ரொம்பவே பளபளன்னு இருக்கு. ஏகப்பட்ட கார்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. ஹேட்ச்பேக், செடான், எஸ்யூவி, எக்ஸ்யூவின்னு ஏகப்பட்ட கார்ஸ் இருக்கு. உங்களுக்கு தேவையான மாடலில் தேவையான பட்ஜெட்டில் எல்லா கார்ஸுமே இங்கே இருக்குங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. முந்தைய விட இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே குயிக்காக உங்களுடைய கார்ஸை சேல் பண்ணிடலாம். உங்களுக்கு 5 சீட்டர் வேணுமா, 7 சீட்டர் வேணுமா, எல்லா விதமான கார்ஸுமே இங்கே இருக்குங்க. Cars24 கூட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா டோட்டலாக லுக்கே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பாருங்க, அங்கங்கே ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு செம்மையாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஓவரால் ஆஃபீஸ் லுக்கே வந்து செம்மையாக மாற்றிருக்காங்க. இப்படி ஜாலியாக பறந்துட்டே காட்டுறது ஒரு விதமாக நல்லா தாங்க இருக்கு. போர்டெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க, லைனாக போர்டு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்றது ஒரே விஷயம் தாங்க. உங்களோட கார் சேல் பண்ணணுமா, டைரக்டா நம்ம திருப்பூர் கார் ஜோன்ஸுக்கு கொண்டு வாங்க. உங்க குவாலிட்டி செக் பண்ணிட்டு வித்தின் 1 ஹவர்ல பேமெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கார்ஸில் ஏகப்பட்ட கார்ஸ் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் கார்ஸ் வாங்கணுமா, டைரெக்டாக கிளம்பி வந்துருங்க. இதை பற்றி மேலும் விஷயங்கள் சொல்ல நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்கலாம் வாங்க.
ஹாய் காய்ஸ், சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க பிஎன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கார் ஜோனுங்க. கார் ஜோன் இன்னைக்கு ஸ்பெஷலான அப்டேட். ஓகேண்ணா, நல்லா இருக்குண்ணா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. கார் ஜோனில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கார், தரமான கார் எப்பவுமே வச்சிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கார்ஸும் ஸ்லோகனே வச்சிருப்பாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா Cars24 நெட்ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க மக்களுக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களுக்கு வித்யானந்தன் பேசிட்டு இருக்கேன். நம்ம கார் ஜோனில் பார்த்தீங்கன்னா Cars24 launch பண்ணிருக்காங்க. இன்றைக்கி பிரான்சைசி வந்து கிராண்ட் இனாரேஷன். நம்ம கார் ஜோனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரை விற்கணுமா, வித்தின் ஹவரில் வந்து நீங்கள் காரை விற்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கார் வாங்கணுமா, எல்லாமே வந்து குவாலிட்டியான கார்ஸாக இருக்குது. நம்மள்ட்ட ஆட்டோமேட்டிக் இருக்குது, மேனுவல் இருக்குது, டீசல், லேட்டஸ்ட் சைக்கிள் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸாக நீங்கள் மார்க்கெட்டில் எங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். நல்ல தரமான கார் விலை குறைவாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெரியும்.
ஸ்பெஷல் கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களையும் மீட் பண்ணிட்டு வந்துடலாம்.
ஹாய் ஹலோ, நம்ம பார்த்தீங்கன்னா வித்யானந்தன் பேசிட்டு இருக்கேன். நம்ம திருப்பூர் car zone வந்து திருப்பூரில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Pitchampalayam Pudur லேருந்து ஒரு 200 டிஸ்டன்ஸில் நம்ம car zone இருக்கு. நம்ம கார் ஜோனில் இப்போ Cars24 வந்து நம்ம பிரான்சைசி வந்து திருப்பூரில் இன்னைக்கு கிராண்ட் இனாரேஷன் முடிஞ்சிருக்குங்க. இதில் நம்ம Cars24ல வந்து தமிழ்நாடு ஹெட் டிரைவர் மிஸ்டர் விவேக், அவங்க பெங்களூரில் சைத்தன்யா, அவங்க விஷ்ணு எல்லாம் வந்திருக்காங்க. Thanks for coming Vivek sir,
Thank you, thank you, all the very best. தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஃப்ரான்ச்சைஸியாக திருப்பூருக்கு நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் ரொம்ப நல்லா போகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே நல்ல கஸ்டமரோட சப்போர்ட்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது, கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஃப்ரான்ச்சைசி கொடுத்துருக்கோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் ரொம்ப நல்லா பண்ணுவாங்கன்ற ஹோப் நம்மளுக்கு இருக்குது. நல்ல கஸ்டமர் சர்வீஸும் இங்கே வந்தால் நல்லபடியாக கிடைக்கும்.
Chaitanya sir.
Car Zone, it is the fifth franchise opened in Tamil Nadu. Here actually in the last 20 days we have seen the customer experience is really good, and even the store, the how they manage it was really good. I wish them all the very best, and this is the best place to sell your cars.
Yeah, hi, I'm Vishnu from Bangalore, Cars24. So Car Zone is at like last 6 years எங்களோட டிரான்சாக்ஷனில் இருக்கார். ஸோ உங்கள் காரை விற்கணும்னு நீங்கள் நினச்சா ஜஸ்ட் Cars24 ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 15 மினிட்ஸில் எங்கள் சிஜிஎஸ் வந்து உங்கள் டோர் ஸ்டெப்பில் இருப்பாங்க. ஆஃப்டர் the inspection அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா QC check பண்ணிட்டு அப்புறம் ரீட்டைல் சப்போர்ட் வந்து கொடுத்து நீங்கள் கார் அப்டேட் அனுப்பலாம். But maximum 1 hour it will take. But best to sell the car. Thank you.
அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு காசு நம்ம கூட இருக்கிறாங்க. விஷ்ணு பிரதர்.
வணக்கம். ஸோ நான் வந்து விஷ்ணு கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். நான் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ரான்ச்சைசி நான் ஈரோட்டில் ஃபஸ்ட்டு இனாக்ரேட் பண்ணேங்க. ஒரு 1.5 மந்த் ஆச்சு பண்ணி. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சாரே தான் வந்திருந்தாங்க, டெல்லியிலேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் இனாக்ரேஷன் எல்லாம் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ரான்ச்சைசி நம்ம இவர் பண்ணிருக்காருங்க, நம்ம வித்யானந்தம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேட்டு, நல்லா வந்து ஒரு ரிசல்ட் கொடுக்குறவர், நல்ல குவாலிட்டியான காருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான கார்ஸு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் வித் கஸ்டமர் ப்ரூஃபோட கிடைக்கும். இங்கே இருக்கிற கார் எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ண வெஹிக்கில் வித் கஸ்டமர் ரெக்கார்டோட தான் கொடுக்குறோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா எங்கே கம்பேர் பண்ணாலும் ரேட் இங்கே வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கார் வாங்கணும் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க, காரை விற்கணுன்னா இங்கே வாங்க. 1 ஹவரில் உங்களுக்கு எந்த காராக இருந்தாலும் பரவாயில்ல, மாருதி கார்லேருந்து ஒரு பென்ஸ், BMW, Audi, Jaguar எந்த காராக இருந்தாலும் இங்கே 1 ஹவரில் அப்போவே செட்டில்மெண்ட்டு நீங்கள் கொடுத்துருவாங்க. அந்த செட்டில்மெண்ட் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் கார் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். car zone வித்யாபதிங்க. இவரை ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணுவார். நல்ல ஒரு தன்மையான டைப்பு. ஸோ இங்கே வந்தீங்கன்னாவே குவாலிட்டியான பெஸ்ட்டான வண்டியாக இருக்கும், நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி விற்கணும்னா ரொம்ப பெஸ்ட்டு பிளேஸு. நீங்கள் மறக்காமல் அங்கே இங்கேயும் விற்கிறதுக்கு அலைய வேண்டாம், இவங்ககிட்ட வாங்க, அப்போவே பண்ணி தருவார்.
நன்றி பிரதர், நன்றி, thank you. நம்ம car zone சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம FUNDLU சேனலுக்கு அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.
Thank you.